இந்த ப்ரைஸ் எடுக்கிறதுக்கு இந்த டொனால்ட் ட்ரம்ப் பட்ட பாடு இருக்கே, நோபல் ப்ரைஸ் எடுக்கிறதுக்கு பீஸுக்கு. ஸோ அந்த பீஸ் ப்ரைஸ் எடுக்கிறதுக்காண்டி எவ்வளோத்துக்கோ கஷ்டப்பட்டு பார்த்தார், எத்தனை பேரை பிடிச்சி கேட்டு பார்த்தார், கெஞ்சி பார்த்தார். ஆனால் கடைசியில் அவருக்கு அந்த ப்ரைஸ் கிடைக்கவே இல்லை, யாருமே கொடுக்கல. அந்த நோபல் ப்ரைஸ் வந்து இப்போ இந்த ஒரு பிரசீலியன் விமனுக்கு போனதுன்னா. ஸோ கடைசி அவருக்கு ஒரு ப்ரைஸ் வந்து ஃபீஃபா கொடுத்துருக்கு. ஃபீஃபா வந்து முதலாவது பீஸ் ப்ரைஸ். இது வரைக்கும் ஃபீஃபா பீஸ் ப்ரைஸ் வந்து கொடுத்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், அதுவும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கொடுத்துருக்கு. அதையும் டொனால்ட் ட்ரம்ப் கொடுக்கும் வரைக்கும் இருக்கையில் அப்படியே பறிச்சு எடுத்துட்டார். எவ்வளவு ஒரு ஆதங்கம் ஒன்று இருந்திருக்கேன் நான் அந்த டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தனக்கு ஒரு அந்த பீஸ் ப்ரைஸ் வரணும்னு சொல்லி. இந்த ஃபீஃபாக்கு இந்த அவார்டை கொண்டு வரதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா? அந்த ஃபீஃபா காயோட எத்தனை இவெண்ட்டுகளுக்கு போய் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி, கடைசியாக சவுதி பிரின்ஸுக்கு நடந்த டின்னருக்கு ரொனால்டோவை கூப்பிட்டு இவரையும் கூப்பிட்டு எவ்வளவு வேலை செஞ்சு இந்த ப்ரைஸ் ஒன்றை கொண்டு வந்து அதை அவருக்கு எடுக்க வைக்கிறதுக்கு எவ்வளோத்துக்கு இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காரு நான் டொனால்ட் ட்ரம்ப். எப்படியாவது இந்த வருஷம் ஒரு பீஸ் ப்ரைஸே எடுத்துட்டாரு நான் டொனால்ட் ட்ரம்ப். இந்த காலத்தில் ப்ரைஸ் எல்லாம் கேட்டு கேட்டு கிடைக்காது, நாங்களே நீ அமைச்சு கொள்ளணும். ஸோ அதுதான் இந்த சம்பவம் எங்களுக்கு விளங்கப்படுத்துதுன்னா இல்லையா? அது யூஎஸ் பிரசிடெண்ட்டாகவே இருந்தாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க ஈஸியாக, எதுவும் இறங்கி நாங்களே அமைச்சு கொள்ளணும். வேணா இதுகளுக்காண்டி எத்தனை டின்னர்கள் வச்சு, எத்தனை பார்ட்டி வச்சு, எத்தனை மில்லியன் செலவழித்து, எத்தனை லொபிங் செஞ்சு, எவ்வளோ ஒர்க்குகள் செஞ்சு ஒரு ப்ரைஸ் ஒன்று எடுத்து கடைசியாக அதை நீ எல்லாம் தர தேவையில்லை, அதை நானே பிடுங்கி போட்டுக்கொள்கிறேன்னு எடுத்து போட்டு கொண்டுட்டாரா.